ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கு. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்ப மதியானத்துல இருந்து வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்தை பார்க்கலாம். இன்னைக்கு அப்டேட்டே முக்கியமா என்னன்னு பாத்தீங்கன்னா, ஐநாவுடைய பொது சபை இன்னைக்கு கூடியிருக்கு. அதுல வந்து ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்காங்க. உங்களுக்கு தெரியும், எப்பயுமே வந்து போரெல்லாம் ஆரம்பிச்சிருச்சுன்னா முதல்ல வந்து என்ன பண்ணுவாங்க, ஐநா கூட்டுவாங்க, அதை பத்தி பேசுவாங்க. பெருசா எந்த நல்லதும் நடக்காட்டினாலும் வந்து அந்த பேச்சு வரும். ஆனா இன்னைக்கு நிறைய விஷயங்களை பத்தி பேசியிருக்காங்க. முதல்ல வந்து பார்த்தா ஆண்டனியோ குட்ரஸ் அவர்கள் கொந்தளிச்சிருக்காருன்னு தான் சொல்லணும். எப்படி வந்து ஐடிஎஃப் இப்படியான தாக்குதல் எல்லாம் பண்ணலாம் லெபனான் கூட, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அத்து மீறின காரியம், இதை வந்து ஐநா ஏத்துக்கவே ஏத்துக்காது. நாங்க உலகத்துல அமைதியை உண்டாக்குறதுக்காக தானே இருந்துட்டு இருக்கோம். எங்களுடைய லாவெல்லாம் நீங்க கொஞ்சமாவது வந்து அந்த ரூல்ஸ் ரெகுலேஷன் எல்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க, எங்களை வச்சுக்கிட்டே நீங்க இப்படியான கொடுமையெல்லாம் பண்ணலாமான்னு சொல்லிட்டு கத்து கத்துன்னு கத்தியிருக்காரு. ஃபர்ஸ்ட் இந்த மாதிரிதான் பேசுவாங்க. ஆனா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எங்க கையில ஒண்ணுமே இல்லை, நாங்க சொல்லதான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிருவாங்க. அந்த மாதிரி வந்து பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் வந்து இஸ்ரேலை நோக்கி தான் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. தெரிவிச்சுட்டு அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் பாதிக்கப்படாத மாதிரி தானே நீங்க செஞ்சிருக்கணும், பொதுமக்கள் பாதிக்கப்படுறத வந்து ஐநா வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இன்னும் வந்து லெபனான் வந்து அடுத்த காசாவா மாறுறதுக்கு நாங்க விட மாட்டோம், கொஞ்சமாவது எங்க பேச்ச கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு குட்ரஸ் அவர்கள் பேசியிருக்காரு. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டார்டிங் ஸ்பீச் மாதிரி இவர் பேசி ஆரம்பிச்சு வச்சிருக்காரு. அடுத்தது அடுத்தது வந்து பார்த்தா அமெரிக்கா யூஎஸ் உடைய சில சீனியர் அபிஷியல்ஸ் பேசியிருக்காங்க. அவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, உடனடியாக மாற்றத்தை கொண்டு வரணும், ஒரு பிரேக் த்ரூவை ஒரு பிரேக் த்ரூவா கொண்டு வரணும், அதாவது ஒரு உடனடி கேப் வேணும் அப்படிங்கிறாங்க. ஒரு மணி நேரத்துல நீங்க என்ன பண்றீங்க, எல்லாரும் போற நிறுத்துறீங்க. லெபனான்ல இருந்து இஸ்ரேல்லையும் சரி, இஸ்ரேல்ல இருந்து லெபனான்லயும் சரி அடிக்கக்கூடாது. ஒரு மணி நேரத்துல நீங்க என்ன பண்றீங்க, தாக்குதல் எல்லாம் நிறுத்துறீங்க, ஐநா சொல்றதை கேளுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அமெரிக்காவுடைய அமெரிக்காவுடைய சீனியர் அபிஷியல் வந்து அவர் வந்து பேசி வச்சிருக்காரு. இது வந்து இல்லாட்டினா ரொம்ப நீண்ட கால யுத்தமாக மாறிடும், அதனால இதை வந்து நீங்க இன்னும் இழுத்துட்டு போக கூடாது, ஆல்ரெடி இப்ப நாலு நாள் ஆயிடுச்சு, நீங்க முதல்ல வந்து நிறுத்துங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அவரு சொல்லியிருக்காரு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா கண்டனம் தெரிவிக்கிறதுக்குன்னு ஒரு குரூப் இருப்பாங்களே, நம்ம group Saudi Arabia, U A E, Qatar, Europe Union, இவங்க எல்லாரும் சேர்ந்துட்டு வந்து என்ன சொல்றாங்கன்னா, அவங்களுக்கு தெரியும் இந்த போர் வந்து நிக்க போறது இல்ல, இஸ்ரேல் கண்டிப்பா நிறுத்தாது, காசா போர்லயே பார்த்தாச்சு, ஆரம்பிச்சா ஆரம்பிச்சதுதான், முடிக்கணும்னு நினைச்சா முடிக்கிற வரையும் வந்து பார்த்தா யார் கடைசியா ஜெயிக்கிறாங்களோ அப்பதான் முடியுமோ தவிர அது வரையும் வந்து மாத்தி மாத்தி அடிச்சுட்டே இருப்பாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்க சொல்றாங்க, ஒரு இருபத்தி ஒரு நாள் உடனடி சீஸ் ஃபயர் கொண்டு வாங்க லெபனானுக்கும் இஸ்ரேலுக்கும் வந்து சொல்றாங்க. இது இஸ்ரேல் வந்து லெபனானுக்கு டைம் கொடுத்தே ஆகணும், பொதுமக்கள் காலியா இருக்கு, நீங்க எப்படி பொதுமக்கள் காலியா இருக்க டைம் கொடுக்காம அடிக்கலாம், இப்ப அங்க இறந்துருக்கிறவங்க ஆயிரக்கணக்கானவங்க பொதுமக்களா தானே இருக்கிறாங்க, அதனால வந்து என்ன பண்ணணும், நீங்க உடனடியாக சீஸ் ஃபயர் கொண்டு வந்து இருபத்தொரு நாள் டைம் கொடுத்து அந்த மூணு வாரம் அவங்க எல்லாம் காலியானதுக்கு அப்புறம் நேரடியாக சண்டை போடுங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த வந்து பாத்தீங்கன்னா இந்த அரபு நாடுகள், முஸ்லீம் நாடுகள், இந்த யூரோப் யூனியன் இவங்க எல்லாம் சேர்ந்து வைக்கிறாங்க. அப்படின்னா வந்து என்ன அர்த்தம்னா அங்க பொதுமக்கள் சாவறது மட்டும்தான் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரிதான் இவங்க பேசிக்கிறாங்க. அரபு நாடுகள்ல இந்த ஒரு விஷயத்த வந்து இன்னைக்கு முன் வச்சிருக்காங்க. அப்படியே முக்கியமான ஆள் யாரு? பிரான்ஸ் உடைய எமானுவல் மக்ரோன் அவர்கள். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, there must be no war in Lebanon. லெபனான்ல போரே இருக்கக்கூடாது, நாங்க ஸ்ட்ராங்கா வந்து இஸ்ரேலுக்கு சொல்லிக்கிறோம், நீங்க முதல்ல லெபனான்ல வந்து அடிக்கிறது நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேலை பார்த்து திட்டுற மாதிரி தான் வந்து அவர் பேசி, லெபனானை வந்து அப்போஸ் பண்ற மாதிரி பேசாம இஸ்ரேலை தான் திட்டுறாரு. நீங்க எப்படி வந்து லெபனானை வந்து அப்படி அடிக்கலாம், நீங்க உடனே நிறுத்துங்க, அங்க பொதுமக்கள் பாதிக்கப்படுறாங்க, இப்படி இன்னொரு நாட்டுல நீங்க தாக்குதல் செய்யறதுக்கு வந்து உரிமையே இல்லை, நீங்க ரொம்பவே வந்து விதியை மீறி போயிட்டீங்க, எல்லை மீறின தாக்குதலை தான் நீங்க பண்ணியிருக்கீங்க, நீங்க எந்த நியாயமும் படுத்த முடியாது, நாங்க லெபனானோட தான் வந்து துணை நிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து பேசியிருக்காங்க. இப்படிதான் பேசுவாங்க. ஆனா பின்னாடி ஆயுதம் மட்டும் என்ன பண்ணுவாங்க, இஸ்ரேலுக்கு வந்து ராத்திரியோட ராத்திரியா வந்து அமுச்சு விட்டுருவாங்க. இப்ப எல்லாரும் பேசிட்டாங்களான்னு கேட்டா கடைசியா வந்து என்ன பண்ணிருக்காரு, அர்ஜென்டினாவோட பிரசிடென்ட் பேசியிருக்காரு. யாராவது ஒருத்தவங்க வந்து இஸ்ரேலுக்கு சாதகமா பேசி ஆகணும்ல, அவரு உடனே மைக்கை பிடிச்சிட்டு எல்லாம் என்ன பேசிட்டு இருக்கீங்க, யாருக்காக வந்து எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க, இஸ்ரேல் தான் தப்பு பண்ண மாதிரி பேசிட்டு இருக்கீங்க, இஸ்ரேலுக்கு நீங்க எல்லாம் சப்போர்ட் பண்ணிதான் ஆகணும், இஸ்ரேல் ஒண்ணுமே பண்ணல, நீங்க யாருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு தெரியுதா, அவங்களாம் பயங்கரவாதிகள் அப்படிங்கிற மாதிரி வந்து என்ன பண்ணியிருக்காரு அர்ஜென்டினாவோட பிரசிடென்ட். அவருக்கு மைக் கிடைச்சனும் இஸ்ரேலுக்கு வந்து வக்காலத்து வாங்கி எவ்வளவு பேச முடியுமோ அவ்வளவு பேசியிருக்காரு. கடைசியா அவர் பேசியிருக்கனால காட்டு கத்து கத்திருக்காருன்னு தான் சொல்லணும். இந்த மாதிரி வந்து பார்த்தா முதல்ல வந்து ஆண்டனி புட்ரோஸ்ல ஆரம்பிச்சு, அதுக்கப்புறம் வந்து அமெரிக்காவை சேர்ந்தவங்க பேசிட்டு, அதுக்கப்புறம் வந்து இந்த அரபு நாடுகள் இவங்க எல்லாம் பேசிட்டு, பிரான்ஸ் பேசிட்டு, கடைசியா வந்து பார்த்தா அர்ஜென்டினாவுடைய பேசி முடிச்சு வச்சிருக்காங்க. ஆனா இந்த இடத்துல இஸ்ரேல் ஏதாவது சொல்லணும் இல்ல, இப்ப வந்து ஒரு தீர்மானம் எல்லாம் கொண்டு வாங்க, நிறுத்துங்க, நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்டோம்னா உடனே வந்து இவர் வந்து என்ன பண்ணி வச்சிருக்காரு, நெத்தன்யாகு இன்னைக்கு கொடுத்திருக்கக்கூடிய அறிக்கையில, எங்களுக்கு போரை நிறுத்திக்கிறதுக்குலாம் ஓகே தான், எங்களுக்கு லெபனான் அடிக்கணும்ட்டே ஆசை இல்லை, ஆனா ஒரு மூணு விஷயம் அதை மட்டும் அவங்க செய்ய சொல்லுங்கன்ட்டாங்க. அப்படி அவங்க சொன்னாங்கன்னாவே அதை செய்ய முடியாத விஷயமா இருக்கும், அதுல நமக்கு சந்தேகமே இல்லை. அது என்ன அந்த மூணு விஷயம்னு பாத்திரலாம். முதல்ல லெபனான்ல இருக்கக்கூடிய அத்தனை போராளிகளும் சரண்டர் ஆகணுமாமா. அது இல்லாம லிட்டானி நதி பகுதி இருக்கு, அந்த லிட்டானி நதி பகுதியில இருந்து இந்த லிட்டானி நதி பகுதியுடைய பார்டர்ல இருந்து வந்து அவங்க பின்வாங்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பார்டர்ல இருந்து பின்வாங்கணுங்கிறது போற ஆரம்பிச்சதுல இருந்தே சொல்லிட்டு இருக்காங்க. அது வந்து ஐநாவுடைய தீர்மானத்துக்கு உட்பட்டு அந்த மாதிரி வந்து இருக்குது. இவங்க அந்த பக்கம் வரக்கூடாது, அவங்க இந்த பக்கம் வரக்கூடாதுன்னு இருக்குது. இவங்க எப்பயுமே ரூல்ஸை ஃபாலோ பண்ணி காசால தாக்குனதுனால அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அவங்களும் கொஞ்சம் ரூல்ஸை வந்து வயலேட் பண்ணி அந்த நதியை கடந்து வந்து தாக்குனாங்க. அது வந்து பார்த்தா நம்ம ஒத்துக்கக்கூடிய விஷயம். ஆனா இஸ்ரேல என்ன பண்ணிட்டு இருக்காங்க, பிலடெல்பியா காரிடோர் புடிச்சு வச்சிருக்காங்க, நெட்சரிம் காரிடோர் புடிச்சு வச்சிருக்காங்க, ரஃபாவுடைய கேட்டை வந்து புடிச்சு வச்சிருக்காங்க. அந்த மாதிரி எல்லா பக்கமும் இவங்க மட்டும் வந்து என்ன பண்ணுவாங்க, ரூல்ஸை மீறுவாங்க. அது எல்லாமே பார்க்கும்போது எஜிப்டுக்கு தான் வந்து பார்த்தா பிலடெல்பியா காரிடோர்ல உரிமையே இருக்கு, ஆனாலும் இவங்க தான் நின்றுட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஐநாவுடைய சட்டத்திட்டங்களை இவங்க ஃபாலோ பண்ணாதனால ஹிஸ்புல்லா என்ன சொல்றாங்க, நீங்க எந்த ரூல்ஸையும் ஃபாலோ பண்றதில்ல, நாங்களும் லிட்டானி நதி பகுதியை தாண்டி தான் வந்து நின்று தாக்குதல் செய்வோம் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. அங்க ஒரு நதி இருக்கும் லெபனானுடைய அந்த எல்லையில, அங்கிருந்து ஒரு ஏழு கிலோமீட்டருக்கு வந்து யாருமே வரக்கூடாது, அந்த ஏரியா வந்து யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் வந்து அது ரூல்ஸ்ல இருக்கு. ஆனா அவங்க அந்த ஏழு கிலோமீட்டர் எல்லாம் தாண்டி முன்னாடி வந்து தான் தாக்குதல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி தாக்கும்போது அப்படி தாக்கும்போது நிறைய பகுதியை வந்து குறி வைக்கிறதுக்கு எளிமையாக இருக்கும். அதுதான் வந்து பார்த்தா முதல் கோரிக்கையா சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் சரண்டர் ஆகணுமாமா, லிட்டானி நதி பகுதியில இருந்து பின்னாடியும் உடனே போகணுமாமா.
அது இல்லாம ரெண்டாவது ரெண்டாவது வந்து பார்த்தா சவுத் லெபனான்ல வந்து ஒரு ஏழு கிலோமீட்டருக்கு வந்து பார்த்தா டீமிலிட்டரைஸ்டு ஜோனா வந்து அது வந்து செய்யணுமாமா, அறிவிச்சிடணுமாமா. அதாவது அந்த இடத்துல எல்லாம் யாருமே இருக்கக்கூடாது, மிலிட்ரி இருக்கக்கூடாது, அவங்க வந்து எல்லையில கூட இருக்கக்கூடாதாமா, நீங்க அப்படியே போயிருங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஏழு கிலோமீட்டருக்கு தள்ளி உள்ள போங்க உள்ள போங்கன்னு சொல்லிட்டு அது ரெண்டாவது கோரிக்கை. மூணாவது வந்து பார்த்தா ஐநாவுடைய ஆயிரத்தி எழுநூத்தி ஒன்னாவது தீர்மானம் இருக்கு, அந்த தீர்மானத்தை நீங்க நிறைவேற்றுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டாங்க. இதுல ரொம்ப முக்கியமான விஷயம், முதலே சரண்டர் அடையணும்னு சொன்னா யாராவது சரண்டர் ஆவாங்களா? தாக்குதலை நிறுத்துங்க, நீங்க தாக்காதீங்க, நாங்க உங்களை தாக்கல அப்படிங்கிறத வந்து பொதுவா எல்லாருமே வைக்கக்கூடிய ஒரு விஷயம். பின்வாங்குங்க அப்படின்னு சொல்றது கூட ஓகே தான். இதுல முதல் ஒண்ணே என்ன இருக்கு, சரண்டர் ஆகணுமாமா. யாராவது சரண்டர் ஆவாங்களா? சரண்டர் ஆகிறதுக்கு தான் வந்து சண்டை போட ஆரம்பிச்சிருக்காங்களா? அதுவும் ஆரம்பத்துல இப்படி சொல்லிட்டு இருக்காங்க. தாக்குதலை நிறுத்துங்க, பின்வாங்குங்க, கொஞ்சம் வந்து அந்த ஐநாவுடைய சட்டத்திட்டத்தின்படி அந்த ஏரியாவெல்லாம் விட்டுட்டு போங்க அப்படி இப்படின்னு ரூல்ஸ் பிரகாரம் பேசுறதுலாம் நியாயமானது, அதை நம்ம மறுக்கிறதுக்கு இல்ல. அது வந்து பாத்தீங்கன்னா அவங்க சொல்லும் போது இவங்க பதிலுக்கு என்ன சொல்லுவாங்க, லெபனான்ல இருந்து நீங்க வந்து என்ன பண்ணுங்க, காசாவில வந்து போர் நிறுத்தத்தை கொண்டு வாங்க, அதுக்காக தானே நாங்க இதை வந்து பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் சொல்லுவாங்க. இந்த மாதிரி வந்து பேசினா பரவாயில்ல, உடனே எடுத்தனுமே எல்லாரும் சரண்டர் ஆகணுமாமா, எல்லாரும் சரண்டர் ஆகிறதுக்கு யாருமே ஒத்துக்கவே மாட்டாங்க. அதுக்குதான் இன்னைக்கு வந்து இரண்டு பேர், ஒண்ணு வந்து ஹிஸ்புல்லா சொல்லிட்டாரு, நீங்க சொன்ன எந்த ஒரு சீஸ்ஃபயருடைய அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அது எதுவுமே எங்களுக்கு உடன்பாடே கிடையாது, எங்கனால சரண்டர்லாம் ஆக முடியாது, ஆனது ஆகட்டு போங்கன்ட்டாங்க. அப்படியே வந்து பார்த்தா ஒசாமா ஹம்தான் அவர்கள் யாரு, காசாவுடைய போராளி குழுக்களுடைய ஊடக பேச்சாளராக இருக்கக்கூடிய ஒசாமா ஹம்தான் அவர்கள் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, ஒசாமா ஹம்தான் அவர்கள் வந்து சரண்டர் அப்படிங்கக்கூடிய வார்த்தைக்கே வந்து இடமில்லை, நாங்க பல வருஷம் ஆனாலும் சரி, எத்தனை நாள் ஆனாலும் சரி, நாங்க வந்து தாக்குதலை தொடர்ந்து கொண்டுதான் இருப்போம், போராடி கொண்டுதான் இருப்போம், பின்வாங்க மாட்டோம், நாங்க சரண்டர் அடைய மாட்டோம்னு சொல்லிட்டு பார்க்க போனா காசாவுடைய தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க, லெபனானுடைய தரப்புல இருந்து சொல்லிட்டாங்க, ரெண்டு பக்கம் இருந்துமே சொல்லிட்டாங்க. சரண்டர் ஆக மாட்டாங்க அப்படிங்கிறதுக்காகத்தான், இந்த போரை நிறுத்த தேவையில்லைங்கிறதுக்காகத்தான் அந்த சரண்டர் அப்படிங்கக்கூடிய வார்த்தையை முதல் நிபந்தனையா வச்சதுக்கே காரணம். அப்ப வந்து பார்க்கும்போது இருபத்தோரு நாளாவது வந்து தற்காலிக நிறுத்தம் கொண்டு வாங்க, மக்களுக்கு இடம் கொடுங்கன்னு சொன்னா அதுக்கெல்லாம் வந்து வாய்ப்பு இருக்கா இல்லையானே தெரியல. இவங்க உடனே மாத்தி மாத்தி பெருசு பெருசா ஒரு தேவையை வச்சனும் அவங்க எல்லாருமே வந்து அதை நிராகரிச்சனும். இது ஒரு பிரயோஜனம் இல்லாத ஒரு பேச்சா எல்லாரும் போய் டீ குடிச்சு பிஸ்கெட் சாப்பிட்டுட்டு கிளம்பி வந்திருக்காங்க, அவ்வளவுதான். இதுக்கு ஈரான் எதுவுமே சொல்லியான்னு கேட்டா ஈரான் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஈரானுடைய ஃபாரின் மினிஸ்டராக இருக்கக்கூடிய அராக்சி அவர்கள் வந்து ஐநாவிட்ட வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க முதல்ல காசால சீஸ் ஃபயர் பண்ணுவாங்க, அதனாலதான் நீங்க இவ்வளவு பிரச்சனை, அதுக்காகத்தானே வந்து ஹிஸ்புல்லா இறங்கி இருக்காங்க, அதுக்காக தானே லெபனான்ல இருந்தும் தாக்குதல் வருது, முதல்ல அங்க நீங்க கொண்டு வாங்கப்பா, ஒரு வருஷம் ஆயிடுச்சுப்பா, அதை நீங்க கொண்டு வராததா வந்து பார்த்தா எல்லா பிரச்சனைக்கும் காரணமா இருக்கு, நீங்க கொஞ்சம் ரெஸ்பான்சிபிலிட்டியோட நடந்துக்கோங்க, நீங்க என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ எங்களுக்கு தெரியாது, முதல்ல காசாக்குள்ள கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காருன்னா ஈரான் தரப்புல இருந்து காசாவுக்கு கொண்டு வாங்க, அது இதுக்கு தீர்வா இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இது இல்லாம லெபனானுடைய பிரைம் மினிஸ்டரும் பேசியிருக்காங்க, ஒரு நாட்டுக்குள்ள பொதுமக்கள் எல்லாம் பூந்து இப்படி அடிக்கலாமா, இதெல்லாம் நியாயமா, இதெல்லாம் நீங்க கேட்க மாட்டீங்களா ஐநா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. இந்த இடத்துல நம்ம கமெண்ட் செக்ஷன்ல நிறைய பேர் கேக்குறாங்க, சும்மா இருந்த சங்க ஊதி போய் கெடுத்தது யாரு, இவங்க தானே வந்து பார்த்தா இஸ்ரேலை அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க, பதினோரு மாசமா நோண்டினது என்னமோ வந்து இவங்க தான், அதுக்காக தான் இஸ்ரேல் இப்ப அடிக்கிறாங்கன்னு சொல்றாங்க. இப்ப அங்க விஷயம் என்னன்னா, போராளி குழுக்களுக்குள்ள சண்டை வந்ததை பத்தி பேசவே இல்லை யாருமே. பொதுமக்கள் இருக்கக்கூடிய இடங்கள் பொதுமக்கள் வந்து பாதிக்கப்படுறதை பத்தி மட்டும்தான் பேசுறாங்க. இதெல்லாம் இல்லாம கடைசியான தகவல் எங்க இருந்து வரும்னா அமெரிக்கால இருந்து ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னு பார்க்கும்போது, வர வரேன் ஊருங்க எல்லாரும் வந்து நான் சமாதானம் பேசி வைக்கிறேன், நான் வந்தனா போதும் அவ்வளவுதான், அதோட அமைதிதான் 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 சொல்லிட்டு நான் நாளைக்கு வந்து இஸ்ரேல்கிட்ட பேசுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நல்லா கவனிச்சுக்கணும். காசாவுடைய போர்ல பாத்தீங்கன்னா ஆரம்பிச்ச நாள்ல இருந்து இவர் வந்துட்டு போவார். வந்துட்டு போனதுக்கு அப்புறம் தான் முக்கியமான எல்லா காரியமும் நடக்குமோ தவிர நின்னதா சரித்திரமே இல்ல. அமைதியை நிலைநாட்டுவதற்காக நான் வந்திருக்கேன்னு சொல்லிட்டு போவாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தா அங்க இன்னுமே ஆயிரக்கணக்கான மக்கள் சாவாங்க. அடுத்த கட்டத்துக்கு வந்து நோக்கி போகும். அது அப்படியே பெருசா போயிட்டு இருக்கும். அந்த ஆள் வந்து பார்த்தா ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் இப்ப வந்து வரேன்னு சொல்லியிருக்காரு, அமைதிக்காக வரேன்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் நீங்களே நம்பிக்கோங்க. இது இல்லாம வந்து பார்த்தா அவங்களுடைய பென்டகன்ல இருந்து, அமெரிக்காவுடைய பென்டகன்ல இருந்து, என்னப்பா இப்படி எல்லாம் பேசுறீங்க, உங்களுக்கே நியாயமா இருக்கா? எப்ப பார்த்தாலும் அமெரிக்கா தான் வந்து துணை நிக்குது, நாங்க தான் உளவு தகவல் கொடுக்குறோம், எங்கள்கிட்ட பர்மிஷன் கேட்டாங்க, நாங்க தாக்குங்கன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் தாக்குனாங்க, எங்களுடைய வந்து ட்ரோன் பறக்குது, எங்களுடைய ஸ்லீப்பர் செல்ஸ் எல்லாம் அங்க இருக்கிறாங்க, அது இதுன்னு எல்லாம் சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டு இது வந்து பாத்தீங்கன்னா அவங்க சொல்லியிருக்காங்க. நம்ம நம்புறதுன்னா நம்பிக்கலாம், இல்ல நம்பாம இருக்கிறதுனா அதுக்கப்புறம் உங்க இஷ்டம். எப்படி வந்து பார்க்கும்போது இது அடுத்த கட்டத்தை நோக்கி நகருது அப்படிங்கறது வந்து இந்த சூழ்நிலையில வச்சு பார்த்தாவே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஐநா வரையும் இது போனாலும் சரி எந்த ஒரு பிரயோஜனத்தையும் வந்து இது எட்ட போகிறது கிடையாது. அதிகபட்சம் அவங்க என்ன சொல்றாங்கன்னா மக்கள் காலியா ஒரு குறிப்பிட்ட நாட்களை கொடுங்க அப்படிங்கறது மட்டும்தான் இப்ப சொல்றாங்களே தவிர போரை நிறுத்துறதெல்லாம் வந்து பேச்சே கிடையாது. அது அப்படிதான் போயிட்டு இருக்கு. அமெரிக்கா வந்து பாத்தீங்கன்னா காசாவுடைய சீஸ்ஃபயரவே கைவிட்டுட்டாங்க. இதுவரையும் வந்து நாடகம் போட்டுட்டே இருந்தாங்க. மாசத்துக்கு ஒரு தடவை நிறுத்துறோம் நிறுத்துறோம் நிறுத்துறோம்னு சொல்லிட்டு போடுவாங்க, பேசுவாங்க, பிரிவாங்க, இப்படியே பண்ணிட்டே இருப்பாங்க. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா அந்த பேச்சே வரல. ஏன் வர்றதில்ல? ட்ரம்ப் வந்து சொல்லிட்டாரு, நான் வந்தேன்னா இஸ்ரேலுக்கு எல்லா ஹெல்ப்பும் பண்றேன்ட்டாரு. உடனே கமலா ஹாரிஸ் அப்படி சொன்னாதான் ஓட்டு வருதா, இது நானும் அதவே சொல்றேன்னு சொல்லிட்டு அவங்களும் என்ன பண்ணிட்டாங்க, சீஸ்ஃபயர் எல்லாம் நிறுத்தி விட்டு இஸ்ரேலுக்கு எல்லா உரிமையும் இருக்கு, அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தடுக்கிறதுக்கான எல்லா சக்தியும் இருக்கு, நாங்க வந்து ஹெல்ப் பண்ண போறோம் அப்படின்ட்டாங்க. நாங்க ரெண்டு பேருமே நாங்க இஸ்ரேல் கூட நிக்கிறோம்னு சொன்னதுக்கு அப்புறம் சீஸ்ஃபயர் அப்படிங்கக்கூடிய வார்த்தையே இல்லாம போயிட்டு இருக்கு. அங்க சீஸ்ஃபயர் வராதுன்னா இங்கேயும் சீஸ்ஃபயர் வராது. அதனால தொடர்ந்து வந்து பார்த்தா லெபனான் இஸ்ரேல் அப்படிங்கிறது வருஷ கணக்கா போறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இனி வந்து பாத்தீங்கன்னா காசாவை போல இருந்து கொண்டிருக்குது. அப்படியே நம்ம தாக்குதலை பத்தி பாத்திரலாம். தாக்குதலை பத்தி பார்த்தா இஸ்ரேல் வந்து ஒரு லிஸ்டே கொடுத்து வச்சிருக்காங்க. இன்னைக்கு வந்து ஒரு மேப் போட்டாங்க. மேப் போட்டு பெய்ரூட், பெய்ரூட்ல இந்த ஏரியா அந்த ஏரியான்னு சொல்லிட்டு அப்படியே ரோடு ரோடா காமிச்சு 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 எங்க காமிச்சாலும் ஒரு இடத்துல வந்து ஆயுதம் இருக்குது, ஆயுதம் வந்து வெடிச்சு விழுந்திருக்குது, அந்த மாதிரியே காமிச்சு காமிச்சு நாங்க தாக்குன இடம் எல்லாமே ஆயுதங்கள் இருந்த இடங்கள் தான். அந்த இடத்துல இருந்துதான் வந்து ஸ்பாட்டே பிக்ஸ் பண்ணிருக்காங்க. அங்கிருந்துதான் வந்து ஏவுகணையே எங்களுக்கு வந்துச்சு, உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி வந்து இஸ்ரேல் சொல்லிட்டு பாருங்க, நாங்க எங்க பொதுமக்களை கொன்னோம், அங்க ஆயுதங்கள் இருந்தனால நாங்க குறி வச்சோம், அந்த இடத்துல இருந்த பொதுமக்கள் தான் இறந்திருக்காங்க, அதுக்கு நாங்க பொறுப்பில்லை அப்படின்னு இருக்காங்க. ஆனா இன்னைக்கும் அவங்க சொன்ன இடமெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த நான்கு நாட்கள்ல ரெண்டாயிரத்தி எழுநூறு இடங்கள் வந்து நாங்க அழிச்சிருக்கோம் இருக்காங்க. ஒண்ணு ரெண்டு இல்ல, ரெண்டாயிரத்தி எழுநூறு ஏவுகணைகள் வச்சிருந்த இன்னும் வந்து வரக்கூடிய இடத்த அழிச்சிருந்தா கண்டிப்பா வந்து பார்த்தா லெபனானுடைய போராளி குழுக்களால வான் தாக்குதலை பண்ணியிருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஆய்வாளர்கள் சொல்றாங்க. அவங்க அவங்களுடைய வான் தாக்குதலை கொஞ்சம் கூட குறைக்காம புதிய புதிய ஏவுகணைகளை வந்து களமிறக்கிட்டு இருக்காங்கன்னு பார்க்கும்போதே இவங்க வெறும் வெத்து வேஸ்டா பொதுமக்கள் இருக்கக்கூடிய இடத்த மட்டும் தான் குறி வச்சிருக்காங்களே தவிர தாக்குதல் வரக்கூடிய ஆயுதங்கள் இருக்கக்கூடிய இடத்த வந்து குறி வைக்கல அப்படிங்கிறதை வந்து இஸ்ரேலுடைய தரப்புல இருந்தே இன்னைக்கு சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். நம்ம இது வந்து பாத்தீங்கன்னா லெபனானுடைய தரப்புல இருந்தோ அல் ஜசீரா வந்து சொல்றாங்க, ஆய்வாளர்கள் சொல்றாங்கன்னு நம்ம சொல்ல, இஸ்ரேலுடைய தரப்புல இருந்தே இஸ்ரேல் நம்மளை ஏமாத்திட்டு இருக்கு, அங்க பொதுமக்களை கொன்னுட்டு அங்க கொத்து கொத்தா பொதுமக்கள் செத்துட்டு இருக்கிற நேரத்துல இவங்க வந்து நாங்க வந்து அவங்கள அழிச்சிட்டோம், அவங்கள பலவீனப்படுத்திட்டோங்கிறாங்க. அவங்க கண்டிப்பா பலவீனம் ஆயிருந்தாங்கன்னா நேத்து வந்து டெல் அவியூவை குறி வச்சு தாக்கியிருக்க மாட்டாங்க, ஐடிஎஃப் உடைய முக்கியமான தளத்தை குறி வச்சு தாக்கியிருக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்களே வந்து இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்க, இஸ்ரேலை நம்பாதீங்க, இது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு எவ்வளவோ பெரிய பிரச்சனை வரப்போகுது, நாமளே தலைநகரத்தை விட்டு காலி பண்ணக்கூடிய நிலைமைக்கு வந்து இவங்க கொண்டு வராங்களா இல்லையான்னு பாருங்கன்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து அவங்களுடைய ஊடகத்துல எஃப்எம்ல எல்லாம் போட ஆரம்பிச்சிருக்காங்க.